2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் மின்சார கட்டணத்தை ஒட்டுமொத்தமாக 15 சதவீதமாக அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் கட்டண திருத்தம் நாளை முதல் அமலுக்கு வருவதாக அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சிறிய நுகர்வு மற்றும் 90 அலகுகளுக்கு குறைவான மத தலங்களுக்கான மின்சார கட்டண திருத்தத்தில் இந்த முறை எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 30 அலகுகளுக்கு குறைவான வீட்டு பிரிவிற்கு 8% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதன்படி ரூபா 75ஆக இருந்த மாதாந்திர கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் ரூபா 80ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் தொடர்ந்து தோண்டப்படும் மனித புதைக்குழிகள் தொடர்பில் அனுர அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும். அத்தோடு கடந்த ராஜபக்ச அரசாங்கத்தை போல் இந்த விவகாரத்தில் அனுர அரசும் கிடப்பில் போடக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி sinthupaaththi மனித புதைக்குழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், மனித புதைகுழி அகழ்வுக்கு நிதி வழங்குவோம், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று வெறும் வார்த்தைகளை கூறிவிட்டு இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது. வடக்கில் செம்மணி உள்ளிட்ட பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகளிலிருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி உண்மைகளை கண்டறிய அரசு முழு வீச்சுடன் செயற்பட வேண்டும். குற்றங்கள் நடந்திருப்பின் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் நீதிமன்றமும் நடுநிலையுடன் முழு கரிசனை செலுத்தும் என்று நாம் நம்புகின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.